முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
ஓம் கம் கணபதியே நமக. முருகாசரணம், கந்தாசரணம். ஓம் சோம் சரவணபவாய நமக. அன்பர் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாஸ் வருடம் மார்கழி மாதம் இருபத்தைந்தாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம் ஒன்பதாம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடப்பதற்கு சில தடைகள் ஏற்படும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அதனால் சில எதிர்ப்புகள், மறைமுக பிரச்சனைகள் ஏற்படலாம். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். தொழிலில் புதிய வித்தைகளை புகுத்தி முன்னேற முயற்சி செய்வீர்கள். புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் பணி அழுத்தங்கள், பணிச்சுமைகள் கூடும். இருந்தாலும் நிதானமாக செயல்பட்டு அதையெல்லாம் சரி செய்வீர்கள். நண்பர்கள், பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். திட்டமிட்ட காரியங்கள், பயணங்கள் வெற்றி தரும். தொழில் சார் அலைச்சல்கள் அதிகமாகும். அக்கம் பக்கத்தினரால் விரயங்கள் ஏற்படும். நல்ல தகவல் வந்து சேரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பேசுவீர்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையின் செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். ரிஷபம், நீங்கள் விரும்பிய மாற்றங்களை செய்து மகிழ்வீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். உறவினர்களால் சங்கடங்கள் வந்து சேரும். நிர்வாகத் திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். பெண்கள், சகோதரர்கள், நண்பர்கள் எல்லாம் விரோதிகளாக மாறுவார்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆகவே அவர்களிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சிறப்பான முதலீடுகளை செய்து பிற்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். பணப்பழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். உறவினர்களால் சங்கடங்கள் வந்து சேரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் இன்று அனுசரித்து செல்வதால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். மிதுனம், இன்று உங்கள் பேச்சில் ஒரு முதிர்ச்சி தெரியும். அனுபவம் முக்கிய பேச்சினால் எல்லாரையும் கவர்ந்து எடுப்பீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய சில மாற்றங்களால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். உறவினர்களால் நன்மை உண்டாகும். அதுவும் தாய்வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள்.
சகோதரன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபார வணிகம் முன்னேற்றம் ஏற்படும். புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். ஆளுமை தன்மையால் சமூக அந்தஸ்து உயரும். சிதறாமல் நிதானமாக செய்யும் காரியங்கள் வெற்றியை பெற்றுத்தரும். நண்பர்கள், பெண்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தொழிலில் உங்களை முன்னிலைப்படுத்தி அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களால் அவர்களால் அனுகூலம் ஆதாயம் ஏற்படுவதால் இந்த நாள் இனிய நாள். கடகம், சுயசிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறும். நல்ல தகவல் வந்து சேரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். குடும்ப அங்கத்தினர் ஆரோக்கியத்திற்கு கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வந்து சேரும். உங்கள் நிர்வாக திறமையால் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சகோதரர்கள், பெண்கள், சகோதரர்கள், பெண்கள், நண்பர்கள் அனைவரும் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தெளிவான திட்டங்கள் மூலம் வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். அதையெல்லாம் சமாளித்துத்தான் ஆக வேண்டும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை விரயங்களையும் சந்திக்க நேரிடுகிறது. வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் உங்களுக்கு குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். சிம்மம், உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். என்னதான் சிறப்பாக நல்லதாக நடந்தாலும் மனதில் ஒரு இனம் புரியாத கவலை தோன்றும். மனம் விரக்தி அடையும். மனம் தனிமையை நாடும். இருந்தாலும் இறை வழிபாட்டின் மூலம் அதையெல்லாம் ச சரி செய்து கொள்ளலாம். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் சில மாற்றங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் விரும்பிய காரியங்களை செய்வதற்கு உங்களுடைய நிர்வாகத் திறமையை பயன்படுத்திக் கொள்வீர்கள். நண்பர்கள், பெண்கள், சகோதரர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் சில மறைமுக எதிர்ப்புகள் தோன்றி மறையும். குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலில் உதவிகரமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கன்னி, சுயசிந்தனை அதிகரிக்கும். சுயதொழில் லாபத்தை தரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற செயல்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் நிர்வாக திறமை வெளிப்பட்டு ம மதிப்பு மரியாதை கிடைக்கும். நண்பர்கள், சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பெண் உறவினர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றி பெறுவீர்கள். வியாபார வணிகம் முன்னேற்றம் அடையும். புதிய முதலீட்டாளர்கள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய கூட்டாளிகள் சேருவார்கள். சமூக அந்தஸ்து உயரும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. ஒரு இறை வழிபாட்டுக்காக ஒரு புனித யாத்திரையை மேற்கொள்ள இருப்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் மலரும் நினைவுகளை பேசி இந்த நாளை மகிழ்ச்சியாக கடந்து செல்வீர்கள். துலாம், நஷ்டமென நினைத்து செய்த காரியங்கள் லாபத்தை பெற்றுத்தரும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றிகளை தரும். நிர்வாகத்திறமை வெளிப்பட்டு மதிப்பு மரியாதையும் கூடும். பெண்கள், நண்பர்கள், சகோதரரிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. விரும்பிய பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் பணி அழுத்தம், பணி சுமைகள் கூடும். ஆகவே இன்று புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்களை எல்லாம் செய்வதை தவிர்த்துவிட்டு எப்பொழுதும் செய்யும் வேலைகளை மட்டும் செய்தால் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். புனித யாத்திரை, குலதெய்வ வழிபாடு நன்மையை பெற்றுத்தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர் அவரோட கருத்து வேறுபாடுகளை களைந்தாலே இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். விருச்சிகம். தொழிலில் உங்களுக்கு செல்வாக்கு கொடிகட்டி பறக்கும். தொழிலில் பேரும் புகழும் உண்டாகும். தொழிலில் லாபங்கள் குறைந்தாலும் வெற்றிகரமாக அதை சரி செய்வீர்கள். குடும்பத்தில் கரார், கண்டிப்பு இவற்றை களைந்தால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள் எல்லாம் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். உறவினர்கள், அதுவும் வேற்றுமொழி பேசுபவர்களால், வேற்றுமொழி மாநிலத்தவர்களால் உங்களுக்கு அனுகூலம், ஆதாயங்கள் உண்டாகும். உங்கள் திட்டங்கள், திறமைகளுக்கு மதிப்புகள், மரியாதை ஏற்படும். தொழிலில் நீங்கள் விரும்பிய லட்சியங்களை, இலக்குகளை எளிதில் அடைந்து வரலாற்று சாதனை புரிவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்டிப்பு, கண்காட்டு கவனம், கண்டிப்பு, கண்காணித்தல், வழிகாட்டுதல் போன்ற எல்லா விஷயங்களையும் கடைபிடிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்வீர்கள். தொழிலில் நல்ல ஒரு பேரும் புகழும் உண்டாகும். தொழிலில் ஒரு புதிய ஞானங்கள் ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களினால் தொழிலில் நல்ல லாபங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனம் புரிந்து நடப்பதால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கிறது. தனுசு. இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் உங்கள் செல்வாக்கு, சரிந்த செல்வாக்கை சரி செய்வீர்கள். தொழிலில் பேரும் புகழும் உண்டாகும். தொழிலில் லாபங்கள் உண்டாகும். முன்னேற்றங்கள் ஏற்படும். மனம் மகிழ்ச்சி அடையும். பெண்கள், சகோதரர்கள், நண்பர்கள் எல்லாரும் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். உங்களை சார்ந்து இருப்பார்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறுவீர்கள். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு பணப்பழக்கங்கள் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு சிறப்பாகவே இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அனுகூலமும் ஆதாயத்தை தருவதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கிறது. மகரம்.
தெளிவான திட்டங்கள் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய மாற்றங்களை செய்து உங்கள் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வீர்கள். வழக்குகள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் இன்று வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. வம்பு வழக்குகளை வந்தால் தவிர்க்கவும், தேடியும் போக வேண்டாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவது சிரமம் ஏற்படும். நல்ல தகவல் வர தாமதமாகும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டித்தல், வழிகாட்டுதல் போன்றவைகள் தேவைப்படுகிறது. நிர்வாக தலைமைக்கு சோதனைகள் ஏற்படும். பெண்கள், நண்பர்கள், சகோதரர் இவர்களுக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். விரயங்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத் தருவதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கிறது. கும்பம், இதுவரை இருந்த பணிச்சுமைகள், பணி அழுத்தங்கள் குறைந்து தெளிவான திட்டங்கள் மூலம் காரியங்களை சாதிக்கப் போகிறீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள், புதிய முயற்சிகளுக்கெல்லாம் விமர்சனங்கள் வரும். அதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் நீங்கள் உங்கள் கடமைகள் கவனமாக இருந்தால் நீங்கள் வெற்றி பாதையை நோக்கி படியை எடுத்து வைக்கிறீர்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நிர்வாக திறமையால் பேரும் புகழும் உண்டாகும். தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்கள் எல்லாம் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் உங்களுடைய மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. உங்களுடைய அனுபவமிக்க பேச்சு எல்லோரையும் கவர்ந்து இழுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். இன்று எதிர்பாராத விமர்சனங்களையும் வீண் பழிகளையும் சந்திக்க நேரிடும். அதை கருத்தில் கொள்ளாமல் உங்கள் கடமையில் கண்ணாயிருங்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் கண்ணாடி போல அவர்களிடம் விளையாட்டுக்காக சீண்டலோ ஊழலோ வேண்டாம். யதார்த்தமாக பழகுங்கள். சகஜமாக சந்தோஷமாக இருங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கும். மீனம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நாள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் வெற்றியை தரும். வம்பு வழக்குகளை இன்று தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் நீங்கள் வம்பு வழக்குகளை தேடி போனாலும் அல்லது வந்த வம்பு வழக்குகளை வேண்டாம் என்று நீங்களே சந்தித்தாலும் முடிவுகள் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதால் அதை தவிர்த்து கொள்ளுங்கள். தெளிவான சிந்தனையுடன் திட்டங்கள் மூலம் வெற்றிகளை குவிப்பீர்கள். தொழிலில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை வெளிப்படும்.
நண்பர்கள், சகோதரர், பெண்கள் எல்லாம் தொழில் முன்னேற்றத்திற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இறை வழிபாடு நன்மையை தரும். அதுவும் குலதெய்வ வழிபாடு மிகவும் நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் மனமறிந்து நடப்பதாலும் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தருவதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருவார். வாழ்க வளமுடன், வளர்க சகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.